ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள் ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அன்னை வாராகி அவங்களுக்கு பல வகையிலும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு பெரிய மனிதர்கள் கூட, பெரிய தொழிலதிபர்கள் கூட ரொம்ப சிவபக்தர்களாக இருப்பாங்க, ரொம்ப பெருமாள் பக்தராக இருப்பாங்க. சிவனை தவிர வேறு எதுவுமே வணங்க மாட்டாங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி அன்பர்கள் கூட இப்பொழுது ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே வாராகி முடிச்சு கொடுக்குறாங்கன்னு ரொம்ப நம்புகிறாங்க. அதே போல் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொல்லக்கூடிய ராசி பலன்கள் அப்படியே உங்களுக்கு வருடம் முழுவதும் சுப பலனாக மனமகிழ்ச்சியோடு, மன நிம்மதியோடு, எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல், அதே சமயத்தில் ஒரு வளர்ச்சி உள்ள ஆண்டாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்று நான் என்னுடைய பராசக்தியாக இருக்கக்கூடிய வாராகியை பிரார்த்திக்கிறேன். ஜெய் வாராகி. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வர்றார். செவ்வாய் அஸ்தங்கமாகி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது. புதுசாக இப்போ அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கா காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன், மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்துல ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்க போகுது. ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்க நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சுக்கிரன், சனி.
ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சுக்க சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்க அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போறோம். அப்போ அதே போல ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்க போகுது. எத்தனையோ தொந்தரவுகள் அது வாழ்க்கையில் ஏற்படுது, இடர்பாடுகள், போட்டி பொறாமைகள், தொழில் சார்ந்து அல்லது உத்தியோகம் சார்ந்து வருமானம் சார்ந்து நிறைய போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் அந்த தொழில் சார்ந்து வருமானம் சார்ந்து இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் எல்லாம் தானாக விலகும். இப்போ எனக்கு கூட ஒரு உதார உதாரணத்துக்கு சொல்றேன், எனக்கு ஒரு போட்டி பொறாமை இருக்கு அப்படின்னு வச்சுப்போமே. தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகளாக அல்லது ஒரு மூன்று ஆண்டுகளாக எத்தனையோ ஒரு இடர்பாடு ஏற்படுதுனாக்கா அது கால நேரத்தில் ஒப்படைச்சிரும். முடிஞ்சவர்களும் நம்ம அதுக்கு போராடுவோம். போராடிட்டு நான் வெளியில் வந்து அப்படி பார்த்து நிச்சயமா இந்த பிரச்சனை நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு நான் நினைக்கின்ற பொழுது எனக்கு தெரியாமலே, என்னை அறியாமலேயே என்னை விட்டு அந்த பிரச்சனை விலகிடும். யார் பிரச்சனை பண்றாங்களோ அவங்க விலகி போயிடுவாங்க. யார் பிரச்சனை செய்கிறார்களோ அந்த எதிரியானவர் தானாகவே இடத்தை காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல உங்க அனைவருக்குமே கூட இப்பொழுது ஏதேனும் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமேயானால் தேவையில்லாம அதர்மமாக அதர்மமாக தங்களை துன்புறுத்துவார்களே ஆனால் அவங்க மாதிரி அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தானா விலகி நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சூரியன் சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, january matha rasi palan வருஷம் பிறந்திருக்கு. இந்த வருஷத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முதல் மாதம் நிச்சயமா எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நாலு ஒன்பது குடையவன் யாருங்க? சுக்கிரன். சார், ஏழாம் அதிபதி சூரியன் பன்னெண்டுல மறைவு. இது ஒரு நல்ல விஷயம். கும்பராசிக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படியெல்லாம் நல்லது நடக்குங்கிறத சொல்றேன். ஏழாம் அதிபதி சூரியன் பன்னெண்டில் மறைவு. அதே போல அதே போல நாலாம் நாலு ஒன்பது குடைய சுக்கிரன் கும்பராசியில் வந்து அமைகிறார். நாலாம் பாவம் சுபஸ்தானம், ஒன்பது அதை விட சூப்பர். ஏழாம் அதிபதி கண்டக அது கண்டகாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பன்னெண்டில் மறைவது சிறப்பு. சார், இது எல்லாத்துக்கும் மேல பாக்யாதிபதி ராசியில வராருங்க, சிறப்புங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா? மூணு பத்துக்குடிய செவ்வாய் ஆறில் மறைவு. இதெல்லாம் கும்பராசிக்கு ஒரு சாதகமான கிரக அமைப்பு. நாலு ஒன்பது குடையவன் ராசியில் அமைவது சிறப்பு. மூணு பத்துக்குடிய பாபியாக வரக்கூடிய செவ்வாய் ஆறிலே மறைவு, ஏழாம் அதிபதி பன்னெண்டில் மறைவு. அப்போ கும்பராசி நேயர்களே, பிறக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய ஏனைய கஷ்டங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கும்பராசி நேயர்களே. எதெல்லாம் உங்களுக்கு சிரமமா இருக்கோ, எதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக அமைகிறது கும்பராசி நேயர்களே. குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், என்னால் சமாளிக்கவே முடியல சாமி, இந்த கடன் பிரச்சனையை என்னால் சமாளிக்கவே முடியல. ஒரு அம்மா அன்னைக்கு தான் சொல்கிறாங்க, நான் ஒரு சின்ன வியாபாரம் தான் சாமி செய்கிறேன், எனக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு கடன் இருக்குது. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாம், நான் சீட்டு பிடிச்சேன், ஒரு ஏழை சீட்டு நடத்தினா ஏமாந்துட்டேன், ஒரு அப்புறம் ஒரு ஃபண்டு பிடிச்சேன் ஏமாந்துட்டேன், எடுத்தவங்களாம் யாருமே கட்டலை, நான் மாட்டிக்கிட்டேன், வாங்கினவங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டியது இருக்குது, கொடுக்க வேண்டியவங்களை போய் கேட்டால் கொடுக்கறதுக்கே வழி இல்லை, உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்கப்போ, எங்கே போய் சொல்றியா சொல்லிக்கோ, திமிரா பேசுகிறாங்க. இந்த காலத்தில் தப்பு பண்ணவங்க தான் திமிரா பேசுகிறாங்க. தர்மத்தின்படி நடக்கக்கூடியவர்கள் பணிந்து செல்கிறார்கள். ஏன்ட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் ஏன்னா அப்படி ஒரு பணிஞ்சு போறீங்க, குனிஞ்சு போறீங்க? தர்மம் சார், எதிர்க்கிறவன் ஒரு நாள் காணாமல் போயிடுவான் சார், நீங்கள் நிலச்சி நிற்பீங்க சார், நீங்கள் நிலச்சி நிற்பீங்க, இந்த வார்த்தை பலிக்கும், இது சத்தியம். நீங்கள் நிலச்சி நிற்பீங்க சார். இந்த அதிகாரம் பண்ணக்கூடியவன், துரோகம் செய்யக்கூடியவன், துரோகம் செய்யக்கூடியவன், அதர்மம் செய்யக்கூடியவன் தானாக விலகி விடுவான். கண்கூடாக நான் பார்த்த உண்மை. இல்லை, எத்தனையோ பேருக்கு நான் பார்த்துருக்கேன். ஜாதகம் பார்க்க வராங்க, கண்ணீர் விட்டு அழுகுவாங்க, சாமி எனக்கு இப்படி பண்றாங்க சாமி, ஏற்றி வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, கடன் கொடுத்தவங்க, வேலை செய்கிற இடத்துல வேணுமனே அடிமைத்தனம் பண்றாங்க, நிப்பாட்டினோம் நிப்பாட்டினோன்னு சொல்றாங்க. அவன் என்ன வேணாலும் சொல்லட்டாமா, நீங்க தாம்மா ஜெயிப்பீங்க சார், அவன் என்ன வேணாலும் பிளான் பண்ணிட்டோம் சார், நீங்க பொறுமையா இருங்க, பணிஞ்சு போங்க, நீங்க ஜெயிப்பீங்க. இதை நான் பல இடங்களிலே ஜாதக ரீதியாக நான் இதை அவனை வாராகியை கொண்டு ஜெயிச்சு காமிச்சிருக்கேன். கஷ்டத்தோட வருவாங்க, மன நிம்மதியா மகிழ்ச்சியா போவாங்க. ஜெயிச்சுட்டு பூ பழம் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் வாங்கிட்டு வந்து என்ன பார்ப்பாங்க, சாமி நீங்க சொன்ன மாதிரியே என் கஷ்டம் விலகிடுச்சு சாமி, அவங்க தானா ஓடி போயிட்டாங்க, நாங்கள் எதுவுமே பண்ணல சாமி, சாமிக்கு ஒரு தீபம் கூட நாங்கள் போடல, அவர் அவர் நினைச்சு, ஆனால் அவர் விலகி போயிட்டார். அந்த அளவுக்கு கும்பராசி என்பர்களே, உங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா இருக்கோ அந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி உங்க பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய மாதம். கும்பராசியை பொறுத்தவரையிலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டம் இருக்கும். ஒரு ஒரு கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பம் பிரச்சனையாக இருக்கலாம், குடும்ப சூழ்நிலை பிரச்சனையாக இருக்கலாம், கணவன் பிரச்சனையாக இருக்கலாம். அன்னைக்கெல்லாம் கும்பராசியில பார்த்தோம் என்று சொன்னால், கும்பராசியில அன்னைக்கெல்லாம் பார்த்தோம்னு சொன்னாக்கா பசங்க இல்லை, சிறு வயசு கணவனையும் இழந்துட்டு அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்து நிற்குது. அந்த அம்மான்னு சொல்ல முடியாது, சிறு வயசு, ஒரு முப்பத்தாறு வயசு நாற்பது வயசு தான் இருக்கும். அவங்க வந்து ஜாதகத்தை கொடுத்து சாமி என்ன பண்ணலாம், அவங்களுக்கு அன்னை வாராகி ஒரு வழிகாட்டுகிறார். நம்பிக்கை.
அப்போ அதை போல உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டமாக இருக்கோ, உங்களுக்கு எதெல்லாம் துன்பமாக இருக்கிறதோ அந்த துன்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கும்பராசி நேயர்களே. அதோடு மட்டுமல்ல, கும்பராசி என்பர்களே, வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எப்போ ஒன்பதாம் அதிபதி உங்க ராசிக்கு கும்பத்துக்கு வந்து உட்கார்றாரோ அப்பவே உங்களுக்கு நன்மை நடக்கும். இத்தனை நாளா தள்ளி போன விஷயங்கள், இத்தனை நாளா தள்ளி போன விஷயங்கள், தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் நடக்கவே இல்லை சாமி, நானும் நிறைய முயற்சி எடுத்துட்டேன், நான் நிறைய முயற்சிகள் எடுத்துட்டேன், எதுவுமே நடக்கல. அந்த மாதிரி எதெல்லாம் தள்ளி போயிருக்கோ அந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கும்பராசி நேயர்களே. உத்தியோகத்துல உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கா? வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கா? என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் எனக்கு சரிப்பட்டு வரமாட்டுறாங்க சார், வேணும்னே என்னை டார்ச்சர் பண்றாங்க. வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், ஹையர் ஆஃபீஸர் அதனுடைய ட்ரபுள்ஸாக இருக்கலாம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது எனக்கு வேலை போயிடுமோன்னு பயமா இருக்கு சாமி, எனக்கு உத்தியோகம் போயிடுமோன்னு பயமா இருக்கு சாமி, ஆள் குறைச்சிக்கிட்டே வராங்க, ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, நாலு பேர் வேலையை நான் பார்க்குறேன், வேற வழியே இல்லை, இல்லைன்னா போடான்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஐடி பீப்புள்ஸ் நம்ம பார்க்குறோம். சரி, இந்த வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ சிரமங்களுக்கு, ஏன் நம்ம அந்த கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறோம்னா, வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ அவங்க சிரமப்படுறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு துன்பம் இருக்குது, அவங்களுடைய சிரமங்கள் என்னன்னு நம்ம நெருங்கி பழகி பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான வேலையில் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட சரியாவதற்கு விலகுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு வழிவகை செய்கிறது. கவலை வேண்டாம் கும்பராசி அன்பர்களே. இன்னும் சொல்லப்போனால் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும், உறவு முறைகள் சிறப்பானதாக இருக்கும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கும், குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், சிறு சிறு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அந்த விபத்துகள்லாம் கூட உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். தொடர்ந்து உடம்பு சரியில்லை சாமி, ஆப்ரேஷன் பண்ணணும், அப்படி பண்ணணும், டாக்டர்ஸ் பயமுறுத்துறாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு ஏற்படும். ஹெல்த்து நல்லபடியாக இருக்கும், நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, நல்ல மருந்துகள் கிடைக்கும். உடம்பு சரியாகக்கூடிய நல்ல மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அப்போ அதே போல் மனக்குழப்பம், மனக்கவலைகள், செய்வினை கோளாறுகள், நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ, அதனால தான் இதெல்லாம் நடக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபியர்னஸ், அந்த மாதிரி மனக்குழப்பங்கள் ஏற்படுமே ஆனால் அவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்ம எவ்வளோ நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். கும்பராசி என்பர்களே, ஹாப்பி நியூ இயர். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.